معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
இவ்வளோ நேரம் இந்த கண்காட்சியை முழுமையாக நீங்கள் வந்து பார்த்தீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்குங்க.
அது இப்போ அனைத்தையும் பார்த்தோம் நம்ம. இப்போ வந்து அனைத்து மதத்தினரும் விரும்பக்கூடிய ஒரு அமைதியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு இதுவாக தான் இது முதல் முறையாக நடத்துகிறாங்க இங்கே. ஆனால் இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள், அனைத்து விஷயங்களும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை என்னென்ன விஷயங்கள் ஒரு மனிதர் வந்து எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எந்த மதத்தை பின்பற்ற வேண்டும், மதங் மதங்களால் வந்து யாரையும் பிரிக்கக்கூடாது, எல்லாமே வந்து ஒற்றுமையோடு சமூக சுமூகமாக எல்லாருமே வாழணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எல்லா மதத்துலேயுமே சொல்லியிருக்கு. அதில் எந்த மதத்தை வந்து பின்பற்றுவது என்ற, எவ்வாறு பின்பற்றுவது என்ற பல குழப்பங்களை வந்து இதில் வந்து இது வந்து விடை தரக்கூடியதாக இருக்கும் இந்த கண்காட்சி வந்து. இதில் வந்து அன்பை மாத்திரமே போதிக்கக்கூடியது, மக்கள் நேயத்தை வந்து சொல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் வந்து அனைவருமே இந்த கண்காட்சியை பார்த்து எது உண்மை, எது அன்பை போதிக்கிறது, எது வந்து நேர்மையான வழி, எது வந்து தூய இது மதத்தை பின்பற்றுவது, நேர்மையான மதத்தை பின்பற்றுகிறது என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ள இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும். அனைவரும் வந்து இந்த கண்காட்சியை பார்க்க நான் கேட்டுக்கொள்கிறேன், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.